கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹ. March இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழாண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் பதினான்காம் நாள் கீழ்நோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். திதி கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி மாலை ஏழு ஐம்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் பூரட்டாதி இரவு பத்து ஒன்பது வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி. யோகம் சுப்ரம் காலை இரண்டு ஆறு மணி வரை, அதன் பின் பராமியம். கரணம் பத்திரை காலை ஒன்பது முப்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் சகுனி மாலை ஏழு ஐம்பத்தி ஐந்து வரை, அதன் பிறகு சதுஷ்பாதம். வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி எட்டு வரை. அமிர்த காலம் பகல் இரண்டு ஐம்பத்தி ஆறு முதல் நான்கு இருபத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி நான்கு முதல் ஐந்து இருபத்தி இரண்டு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பத்தொன்பது முதல் ஆறு நாற்பத்தி மூன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு எட்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபது. பிராத சந்தியா நேரம் காலை நான்கு ஐம்பத்தி ஏழு முதல் ஆறு எட்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபது முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி March இருபத்தி எட்டு மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை கும்பம், அதன் பின்னர் மீனம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு பதிமூன்று வரை. யமகண்டம் பகல் மூன்று பதினைந்து முதல் நான்கு நாற்பத்தி ஐந்து வரை. குளிகை காலை ஏழு நாற்பத்தி ஒன்று முதல் ஒன்பது பன்னிரண்டு வரை.
பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது வரை, பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரை, அதன் பின் பத்து முப்பது முதல் பதினொன்று வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆபரணம் அணிய, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச சிறந்த நாள்.